இன்றைக்கி இருக்கக்கூடிய நாலு கட்சியை குறை சொல்லி பேசுகிறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினச்சிக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்து.
பென்சல் புயல் காரணமாக விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாமல் சிரமப்பட்டு வரும் நிலையில் திமுக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் பெயரளவில் மட்டுமே நிவாரணப் பொருட்களை கொடுத்துவிட்டு போட்டோ ஷூட் முடிந்ததும் கிளம்பி விடுவதாக மக்கள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வரும் நிலையில் அதனை உறுதிப்படுத்தும் விதமாக அமைச்சர்கள் வராங்க, நிற்கிறாங்க, போட்டோக்கு மட்டும் போஸ்ட் கொடுத்து விட்டு கிளம்பி விடுவதாக முதல்வர் ஸ்டாலின் பேசிய வீடியோவை எதிர்த்தரப்புகள் பகிர்ந்து வருகின்றனர். மேலும் கடந்த அதிமுக ஆட்சியில் மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது செம்பரம்பாக்கம் ஏரி திறந்ததை மீண்டும் மீண்டும் கூறி தன்னுடைய தோல்விகளை மறைத்து வந்த முதல்வர் ஸ்டாலின் தற்போது மக்களின் உயிரை மயிராக கூட மதிக்காமல் நள்ளிரவில் சாத்தனூர் அணையை திறந்ததால் மக்கள் தங்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு தப்பியதாக அப்பகுதி மக்கள் கதறி அழுவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மக்கள் மீது உண்மையான அக்கறையோடு செயல்பட்டால் திமுக ஆட்சியின் மீது இந்த அளவு கோபம் வராது. ஆனால் வெற்று விளம்பரத்தால் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தால் அமைச்சர் மீது சேற்றை வாரி அடிப்பது மற்றும் அமைச்சர் பொன்முடி தொகுதியில் உதயநிதிக்காக வைத்த பேனரை கிழிப்பது என தொடர்ந்து மக்களும் தங்கள் ஆதங்கத்தை கோபமாகத்தான் காட்ட செய்வார்கள் என அரசியல் ஆர்வலர்கள் கருத்து கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.